தூத்துக்குடியில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார்.
கல்வித்துறைக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் என்று கூறுவார். அதாவது கல்விக்கும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லுவார். ஏனென்றால் இந்த கல்வித்துறை என்பது எதிர்கால தமிழ் சமுதாயத்தை எதிர்கால தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான
தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி அந்தந்த பள்ளிகளில் நடைபெற்றது. அந்த வகையில் தூத்துக்குடி சி எம் மேல்நிலைப்பள்ளி, புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் தஸ்நேவிஸ் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக சமூகநலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு விலையில்லா மிதிவண்டிகளை சுமார் முன்னூறு மாணவர்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து வருகின்றார். அந்த வகையில்தான் சுகாதாரத்துறை சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு மருத்துவமனை மட்டுமின்றி மாநகராட்சி பகுதிகளிலும் புதிய பத்து நகர்நல மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனைப்போல் மக்களை தேடி மருத்துவம் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். இதனைப்போல் கல்வித்துறையில் தரமான கல்வி வழங்க வேண்டும், வேலைவாய்ப்பு தரக்கூடிய கல்வி வழங்க வேண்டும் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். மேலும் புதுமை பெண் திட்டம் மூலமாக அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து கல்லூரி செல்லும் மாணவியருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் இந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. இதேபோல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாகவும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தற்பொழுது ஐம்பத்தி எட்டு சதவீத பேர் உயர்கல்வி பெற்றுள்ளனர். ஆனால் தமிழகத்தில் உள்ள அனைவரும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகின்றார் என பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சி எம் பள்ளி தாளாளர் வள்ளியம்மாள், திருச்சிற்றம்பலம் சோமு, மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட பிரதிநிதி திருமல் சக்திவேல், திமுக பகுதிச் செயலாளர் ரவீந்திரன், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி, மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ், பொன்னப்பன், கந்தசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கல்வித்துறைக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் என்று கூறுவார். அதாவது கல்விக்கும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லுவார். ஏனென்றால் இந்த கல்வித்துறை என்பது எதிர்கால தமிழ் சமுதாயத்தை எதிர்கால தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறை. அதுபோல நம்முடைய கல்வி ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை எல்லா மக்களுக்கும் அந்த மருத்துவ சேவை கிடைத்திட வேண்டும் என்பதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்காக கலைஞர் நூற்றாண்டு மருத்துவ கட்டிடம், நம்முடைய பகுதியிலே பத்து புதிய நகர்நல மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மக்களை தேடும் மருத்துவம் என்றெல்லாம் அந்த மருத்துவத்துறையும் பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த துறையும் மக்களுக்கு அதனுடைய சேவை நல்ல முறையிலே வழங்கப்பட்டு வருகிறது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல கல்வித்துறையிலும் அப்படிதான் தரமான கல்வி வழங்க வேண்டும், ஒரு வேலைவாய்ப்புக்கு ஏற்ற கல்வி வழங்க வேண்டும். ஒவ்வொரு மாணவர்களையும் நம்முடைய யூபிஎஸ்சியா இருந்தாலும் சரி, இல்லை டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயார் பண்ணக்கூடிய அளவில் நான் முதல்வன் திட்டம், திறன் மேம்பாட்டு திட்டம் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். அதில் குறிப்பாக இந்த அரசு உதவி பெறும் பள்ளிக்கு இந்த ஆண்டு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பயனடையலாம் அந்த மாணவிகளும் என்ற புது உத்தரவை இந்த ஆண்டு முதல் நம்முடைய முதலமைச்சர் உங்களை போன்ற இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாணவிகளுக்காக அறிமுகப்படுத்தியுள்ளார்கள் என்ற நல்ல செய்தியை நான் கூற விரும்புகிறேன். நீங்க அதுக்கு செய்ய வேண்டியது பிளஸ் டூ முடிச்ச அப்புறம் அந்த கல்லூரியில் அட்மிஷன் போட்ட அப்புறம் அந்த ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒரு நோடல் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அந்த சமூக நலத்துறையும் அந்த நோடல் ஆஃபீஸரை இணைந்து அந்த கல்லூரி மூலமே நீங்க இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த பிள்ளையுடைய வங்கி கணக்குக்கே வர வைக்கப்படுகிறது. அதன் மூலம் அவர்கள் கல்விக்கு தேவையான ஒரு கணினி கல்வி கடி படிக்கவோ இல்லை ஒரு நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்போக்கன் கிளாஸ் போறேன், அந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட தேவைகளை நீங்கள் அந்த ரூபாயில் அந்த ஆயிரம் ரூபாய் மாசம் வழங்குவதில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் இப்பொழுதே நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்கல்வி படிக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அத்துணை பேர்களும், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அத்துணை நம்முடைய எதிர்கால சந்ததியாகிய தமிழக இளைஞர்களும் இளம்பெண்களும் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துக்காக தான் அந்த புதுமை பெண் திட்டங்களும் தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு பெண்களுக்கு புதுமை பெண் திட்டங்கள் என்று நமக்காக தந்துள்ளார்கள் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த அரசு வழங்கும் இந்த விலையில்லா சைக்கிள் என்பது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.